சொஸ்தமாக்கப்பட்டது இத்தனை பேர் அல்லவா? நன்றி சொல்ல வந்தது இரண்டு பேர் மாத்திரமே. அதே போலதான் என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு நன்றி சொல்வதற்கு ஆண்டவரின் ஆசீர்வாதங்கள் வேண்டும். ஆண்டவர் எல்லா காரியங்களையும் நமக்கு செய்யணும். ஆனால் நன்றி சொல்லுவதற்கு வர வேண்டும் என்றால் எங்களுக்கான நேரம் வர வேண்டும். ஆண்டவர் சொல்லுவார், இருபத்தைந்தாம் ஆண்டில் எனக்கான நேரம் வரட்டும், நானும் நன்மை செய்கிறேன் என்று சொல்லி வந்தவர்கள் அவர்களுக்காய் நாம் தாமதிக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம். கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுமந்து செல்லுவோம். இன்றைக்கு செய்தியின் தலைப்பு திருச்சபையும் குடும்பமும் கர்த்தர் விருத்தி அடைய பண்ணுவார். மறுபடியும் சொல்லுகிறேன், திருச்சபையும் குடும்பமும் கர்த்தர் விருத்தி அடைய பண்ணுவார். ஒரு திருச்சபைக்கும் ஒரு குடும்பத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? ஆண்டவர் எப்படி ஒரு குடும்பத்தோடு ஒரு திருச்சபையை அவர் இணைத்து அவர் நடத்தி வருகிறார் என்று சொல்லி சில காரியங்களை வேதத்தின் ஆதாரத்தின் மூலமாய் பார்ப்போம்.